ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட். திரும்ப ஒரு முறை அகைன் ரெண்டு முறை செய்யணும். ஓகேங்களா? இந்த கை நேராக வரணும். இந்த முட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா மடங்கக்கூடாது. முயற்சி பண்ணுங்க. சில பேருக்கு வர சிரமமாக இருக்கும், ஆனால் முயற்சி பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Relax. Very good. இப்போ அடுத்தது கையை வந்து இப்படி மேல் நோக்கி கொண்டு போகணும். தலையை என்ன சரிங்க, கழுத்தையும் மேலே. இது கழுத்து ஸ்டிச் பண்ண முடியும். இந்த கழுத்தை வலி, கழுத்தை வந்து ஒரு மாதிரி திருப்ப முடியாமல் இருக்குல்ல, இந்த பிரச்சனைலாம் சரியாகும். அப்படி மேல் நோக்கி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். போதும். கொஞ்சம் புதுசாக செய்யும்போது நிறைய செஞ்சிங்கன்னா அதுவே வலிக்கும். அதனால் என்னடா இது செஞ்சால் வலிக்குது அப்படின்னு செய்ய மாட்டோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கணும். புதுசாக செய்கிறவங்க எப்போதுமே ஆரம்ப நிலையில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் செஞ்சுங்க. ஓகேவா? திரும்ப வரும் again up. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 4. ஓகேங்களா? அடுத்தது இப்போ வந்து சைடில், இப்போ ரைட்லனா ரைட்டில் அப்படி திரும்புங்க. ஓகேவா? செஞ்சு பார்க்கலாமா? Start right side. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. திரும்ப லெஃப்டில். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். திரும்ப ஒரு முறை 2 டைம்ஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். திரும்ப left. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. Very good. அடுத்தது இந்த பேக் பெயின் இங்கே வந்து முதுகு தண்டுவடத்தை பற்றி மணிசுந்தர் அப்படின்னு ஒரு டாக்டர் பேசினேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அந்த இது பண்ணதில்லை. அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பயிற்சியில் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முதுகு தண்டு வலி, முதுகு தண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவங்க இதை அடிக்கடி செஞ்சிங்கன்னா அந்த வலி குறையும். கையை அப்படி பின்னாடி கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா அப்படியே கீழே நோக்கி என்னது கீழே அப்படி குனியணும். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ குனியணும். Start. Down. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Relax. திரும்ப ஒரு தடவை செய்யலாமா? அகைன் சும்மா அப்படி சாதாரணமாக கோத்து அப்படியே மேலே திருப்புங்க போதும். கை திருப்பலாம் தேவையில்ல. கீழே குனிங்க. அகைன் திரும்ப ஒரு முயற்சி பண்ணுங்க. எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ரிலாக்ஸ். எல்லாமே தூக்க முடியுதா? சிரமமாக இருக்குது. நம்ம கையை நம்மளால என்னது, ஏன்னா பழக்கம் இல்லாதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம உடம்பு எப்போதுமே ரப்பர் போல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஆனால் அதுக்கு என்னது, நீங்கள் குறிப்பிட்ட வேலைகள் கொடுக்காதனால அது இறுகி போயிடுது. எப்படி ஒரு சைக்கிளை வாங்கி அதை ஓட்டாமல் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா துரு பிடிச்சே திரும்ப என்னது நீங்கள் ஓட்ட சிரமப்படுவீங்க. அப்புறம் திரும்ப அதை தொடச்சி அதுக்கு கிரீஸ் இல்லை ஆயில் இல்லை எண்ணெய் ஏதாச்சும் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டுனீங்கன்னா என்னது நல்லா இயங்கும், ஃப்ரீயாகவே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். புரியுங்களா? நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வரலைன்னா ஐயா நம்மளெல்லாம் செய்ய வராது போல இருக்கு அப்படின்ட்டு மனசு என்னது நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் பாசிட்டிவாக, சரி நம்ம இந்த அளவு வருதே பரவாயில்ல, இந்த வயசுக்கு இந்த அளவு வருது, இன்னும் கொஞ்சம் என்னது செஞ்சு பார்க்கும், அடுத்தடுத்த நாள் வருதா என்னன்ட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக என்னது உங்களுக்கு நல்லா வர ஆரம்பிச்சிடும். சரி, ரைட். அடுத்தது பாடி ரொட்டேஷன். ஆல்ரெடி கால் கேப் வச்சுங்க.
அப்படி ரைட்டில் இப்படி திரும்பணும், அடுத்து லெஃப்ட்டு இப்படி கையை காலை திருப்பாதீங்க. இது வந்து என்னது இடுப்புக்கு தான் பயிற்சி. காலை திருப்பிங்கன்னா ஃபுல் பாடியும் திரும்பும். நீங்களா செய்யுங்க 5 முறை. ரைட்டில் லெஃப்டில் சடனாக திரும்புங்க. பொறுமையாக திரும்பினீங்கன்னா அசைவு தான் கிடைக்கும். சடனாக திரும்பிங்கன்னா அந்த சொடக்கு உடம்புல உள்ள இறுக்கம் குறையும். இந்த இவன் வடிவேல் சொல்கிறோம் மின்னல் அப்படிம்பாங்களே, இந்த பக்கம் திரும்ப தெரியக்கூடாது, இந்த பக்கம் போதும், ரிலாக்ஸ்.
அம்மா மின்னல்.
அதாவது நம்ம என்னன்னா ஒரு எந்தெந்த ஏஜ் கேட்டகரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. அதனால நம்ம அதையே பிடிச்சிக்கிட்டு என்ன செய்யறோம்னா அதுக்கு மேலே போகிறதுக்கு முயற்சி செய்ய மாட்டேங்கிறோம். சரிங்களா? அப்போ சடனாக திரும்பும்போது ஒரு சொடக்கு நம்மளுக்கே தெரியுமா, ஒரு மாதிரி உடம்பு இறுக்கமாக இருந்துச்சுன்னா என்னது இப்படி இப்படி முறிப்போம், என்னது சோம்பல் முறிக்கிறதுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் முறிச்சா கொஞ்சம் உடம்பு ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் அதெல்லாம் செஞ்சிங்கன்னா போதுமானது. அடுத்த கை இடுப்பில் கொடுத்தீங்க, ஹிப் ரொட்டேஷன். ஹிப்பை மட்டும் இப்படியே ரொட்டேட் பண்ணுங்க. அப்படி வலை சுற்றா ஒரு 5 முறை, இலை சுற்றா ஒரு 5 முறை. ஓகே. அடுத்த நீ முட்டியில் கை கொடுத்தீங்க, முட்டியை மட்டும் சுற்றுங்க. வலை சுற்றா 5 முறை, இட சுற்றா ஒரு 5 முறை.
வந்திருக்காங்க.
சரி, ரைட். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இடுப்புக்கு பயிற்சி கொடுக்கணும். இடுப்புக்கு என்ன செய்றீங்கன்னா கையை அப்படி இடுப்பில் கொடுத்தீங்க, ஃபார்வர்ட் பெண்ட் முன்னோக்கி இப்படி மட்டும் எள்ளு மாரி பெண்டாங்க. ஃபுல்லாக வளையணும்னு அவசியம் இல்லை, எள்ளு மாரி மட்டும் இருக்கும் இப்படி. 1 2 3 4 5 6 7 8 9 10 போதும். அப்படியே பின்னாடி பேக்வேர்டு காலை ஒரு அரை அடி கேப் வச்சுங்க சார், எல்லாம் பேலன்ஸ் கிடைக்க விழுந்துருங்க.
அரடி அதான்.
அப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். திரும்ப ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10 பேக்வேர்டு பின்பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இப்போ சைடு ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் லைட்டாக கேப் வச்சுங்க, ஒரு அடி 1.5 அடி வச்சுங்க. வச்சுட்டு சைடில் ரைட்னா என்னது ரைட்டில் இப்படி இப்படி திரும்புங்க. அதாவது இங்கே திரும்பும் போது இந்த இடத்த இப்படி அழுத்துங்க, இந்த இடத்த மேலே போங்க, நல்லா பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். அதாவது முன்னாடி செஞ்சது இப்படி அசைவு கொடுத்தது ஃப்ளெக்சிபிளுக்காக, இது அந்த இன்னர் ஆர்கன் இருக்குல்ல அது வேலை செய்கிறதுக்காக. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியும், சரிங்களா? அதனால தான் யோகா செய்யும் போது வார்ம் அப் மாரி அசைவு மட்டும் கொடுத்துறாதீங்க. வித்தின் செகண்ட், அதாவது கவுண்டிங் அதுக்கு தான் கொடுக்குறது. 1 ஒரு 20 கவுண்டிங் 50 கவுண்டிங் இப்படி கொடுக்குறாங்க. வித்தின் செகண்ட் நீங்கள் இருந்தால் தான் அந்த இன்னர் ஆர்கன் வந்து வேலை செய்யும். ஆப்போசிட் இப்போ பண்ணதுக்கு opposite. 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். திரும்ப வரும்போது 1 2 3 4 5 6 7 8 9 10. Opposite. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. Very good. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் முட்டிக்கு பண்ணீங்களா, அதுக்கப்புறம் சிட்டப்ஸ். முடிஞ்சவங்க எவ்வளோ முடியுதோ அப்படி நல்லா முடிஞ்சால் நல்லா உட்காருங்க. அப்படி இல்லைன்னா என்னது அது இவ்வளோ தான் வரும் சார் அப்படின்னு அப்படியே உட்காருங்க. ஒரு 5 முறை உட்காந்து எழுந்திரிங்க. டவுன். நீங்களாக உட்காந்து எழுந்திரிங்க. ஏன்னா எல்லாருக்கும் சில பேருக்கு ஃபுல்லாக வரும், சில பேருக்கு பாதி வரும். அதனால் முடிஞ்ச அளவு செய்யுங்க. ஓகே.
முயற்சி பண்ணுங்க.
ஆமாம்.
இடுப்பு ரொம்ப முக்கியமான உறுப்பு.
அடுத்தது இது எப்போதுமே எந்த நீங்கள் பயிற்சி பண்ணாலும் சரி யோகாவில் இந்த தாடாசனங்கிற லாஸ்ட்டாக செஞ்சீங்க. ஏன்னா உடம்புல வந்து நம்ம சில ஆசனங்கள் சில பயிற்சி செய்யும் போது ஒரு வயசு மூப்பினும் காரணமாகவோ இல்லை இளமையில் செய்யும் போது கொஞ்சம் ஆர்வ கோளாறுல செய்கிறதுனாலையோ இதனால் ஏற்படக்கூடிய அந்த உடம்புல பலகீனம் இதுன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன, சில பேர் சொல்லுவாங்க இங்கே நரம்பு பிடிச்சிக்கிச்சு சார், அந்த யோகா பண்ண இதுமாதிரி பிடிச்சிக்கிச்சு சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இதில் தான் சரியாகும். என்ன பண்ணணும் அப்படின்னா கையை லாக் பண்ணி இப்படி தூக்கம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க, அப்புறம் செய்யுங்க. இந்த கால் விரல் இருக்குல்ல, காலையும் தூக்கணும். அப்படி தூக்கும் போது என்னதுன்னா காலில் உள்ள நரம்பு கை பிடிச்சி இழுக்கும், கையில் உள்ள நரம்பு என்ன செய்யும், கால் பிடிச்சி இழுக்கும். அப்போ என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த நரம்பு மண்டலம் வந்து ஃப்ரீ ஆகிடும், உடம்பு ஃப்ரீயாக இருக்கும். அந்த யோகா செஞ்சதுனால வரக்கூடிய அந்த தொந்தரவுன்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது சரியாயிடும். ஓகேவா? செஞ்சு பார்க்கலாமா? கையை லாக் பண்ணிங்க, லாக் அப் அப்படின்னு பாட்டு. கால் விரலில் தான் நிற்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். திரும்ப ஒரு முறை. Okay, lock up. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Relax. Very good. போதும், அப்படியே உட்காந்து உட்காந்துக்கலாம். நின்று செய்கிற பயிற்சி முடிஞ்சிச்சு. டைம் இருக்கா சார்?
இன்னும் 2-3 நிமிஷம் இருக்கு.
எவ்வளோ நேரம்? ரைட். சரி உட்காருங்க, கீழே உட்காரலாம். அடுத்து வந்து கொஞ்சம் அந்த ப்ரீத்திங்கை வந்து சரி பண்ணிங்க. ஓகேவா? சில பேர் இந்த ப்ரீத்திங் பிரச்சனை இருக்கும், உட்கார முடியாது, ஒரு மாதிரி நிமிர முடியாது, இந்த வாயு தொல்லையினால வரும். சரிங்களா? இந்த ப்ரீத்திங் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். ஓகேவா? சரி, இது ஒன்றும் இல்லை. என்ன செய்யணும்னா கையை அப்படி முன்னாடி வச்சுங்க. நான் ஒன்றுன்னு சொல்லும் போது மூக்கால் காற்றை இழுங்க நல்லா. எப்படின்னா இப்படி இழுத்துங்க. இரண்டுன்னா அது வாயால் இப்படி ஊதுங்க. ஏன் அப்படின்னா இந்த நல்லா மூக்கால் இழுத்து வாயால் ஊதும் போது இந்த தொண்டை குழியில் இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா வைரஸுக்கெல்லாம் இருக்குன்னு நீங்கள் சயின்ஸில் படிச்சிருப்பீங்க. நீங்கள் மூக்கால் இழுத்து வாயால் ஊதும் போது அந்த கிருமிகளை வெளியில் வந்துடும். அப்போ அந்த இடம் என்னது சுத்தமாக இருக்கும். ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருந்துச்சு, ஒரு தலைவலியாக இருக்குது அப்படின்னு இப்போ ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். கொஞ்சம் நல்லா உடம்பு மனசெல்லாம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. ஓகேவா? சரி, கையை முன்னாடி வச்சுங்க. மேக்ஸிமம் கண்ணை மூடி செய்யணும், அப்போ தான் அந்த கண்ணுலேருந்து எனர்ஜி லாஸ் ஆகாது. Start close eyes, start breathing. 1 மூக்கால் இழுக்கணும், 2 வாயால் ஊதணும். பலூன் ஊதுவீங்களா? பலூன் ஊதுற மாரி ஊதுங்க. அகைன் 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2. ஸ்டாப். போடு. அப்படியே கையை தொடையில் வச்சுங்க.
ஐயா மாத்திரம் தவறுதலாக செஞ்சாங்க, அது சொல்லுங்க.
கரெக்ஷன் அப்புறம் பார்த்து. கையை தொடையில் வச்சுங்க. கண்ணை மூடிய நிலையில் உங்களை கவனிங்க. கையை உள்ளங்கை வானத்தை பார்த்துருக்கட்டும். அப்படியே ரிலாக்ஸாக உட்காருங்க. அந்த எல்லையில்லா பேராற்றல், இந்த பிரபஞ்ச சக்தி, காஸ்மிக் எனர்ஜி உங்களுடைய உள்ளங்கை வழியாகவும் உங்களுடைய உச்சந்தலை வழியாகவும் உடம்பு ஃபுல்லாக அப்படியே அலையிலையாக போகிறத கவனிங்க. அது உங்கள் மனசிலோட இறுக்கத்தையும் உடம்புல இறுக்கத்தையும் நீக்கி உடலாலும் மனதாலும் ஒரு ஆழ்ந்த ஓய்வும் அமைதியும் கிடைக்கிறது நல்லா ஃபீல் பண்ணுங்கள். இது எல்லாமே கொடுக்குறது இந்த பிராணசக்தி தான். அதுதான் நம்ம காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம். நல்லா ரிலாக்ஸாக கவனிங்க. அந்த தொண்டைக்குழியை கவனிச்சிங்கன்னா ஒரு சில்னஸ் கிடைக்கும். ஒரு ஹால்ஸ் போட்டால் அப்படி இருக்கும், அதேமாதிரி இருக்கும். இல்லைனா ஒரு ஏசி ரூமில் போய் நின்னீங்கன்னா அப்படி இருக்கும், அதேமாதிரி இருக்கும். ரிலாக்ஸ். அப்படியே கையை நல்லா தேய்ங்க. கையை நல்லா தேய்ச்சி அப்படியே கண்ணில் வச்சு பொறுமையாக கண்ணை திறந்தீங்க. ரிலாக்ஸ். சரி, அதாவது இது ஒரே ஒரு கரெக்ஷன் மட்டும். ஏன்னா இடையில கரெக்ஷன் பண்ண முடியாதனால இடையில ஒன்றும் சொல்லலை. மூக்கால் இழுத்து வாயால் ஊதணும். வாயால் ஊதும் போது பலூன் ஊதுறோம்ல, அதேமாதிரி ஊதணும். எப்படி அப்படின்னா அப்படி வச்சுட்டு அப்படின்னு சொல்லு. அதாவது சொல்லுவாங்க, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடாங்கிறாங்க. நீங்கள் எந்த அளவு காற்றை இழுத்து விட்றீங்களோ அந்த அளவு என்னது உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு தான் ஐயா உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 டன் ஒரு பொருளை வந்து ஒரு லாரி ஏற்றிட்டு போகுதுன்னா எதோடைய வெயிட்டில் போகுது?
காற்று தான்.
காற்று தான். காற்று இல்லைன்னா என்னது வண்டி போகாது, என்னதான் என்ஜின் நல்லா இருந்தாலும். ஓகேவா? அப்போ அந்த ஏருங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்போ வந்து ஒரு வெயிட்டை தூக்கணும். நம்மளே ஒரு 10 கிலோ 20 கிலோ வெயிட்டை தூக்கணும் அப்படின்னா என்னது மூச்சை தம் பண்ணி தான் நம்ம தூக்கணும். அப்போ அந்த மூச்சுங்கிறது என்னது ரொம்ப அவசியம். அதை மூக்கால் இழுத்து வாய், இது வந்து க்ளீனிங் ப்ராசஸ் தான். இது எனர்ஜி ப்ராசஸ் நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, சார் வாயால் விடக்கூடாதுமாங்க, நீங்கள் எப்படி வாயால் விடுறீங்கன்னு கேட்பீங்க. ஓகேவா? இது வந்து க்ளீனிங் ப்ராசஸ், நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது எனர்ஜி ப்ராசஸ் கிடையாது, க்ளீனிங் ப்ராசஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூக்கால் வந்து இழுத்துட்டு வாயால் இப்படி ஊதணும். அதுமாதிரி இழுக்கும் போது நெஞ்சு நிறையணும், வயிறு நிறையணும், அடுத்த நெஞ்சு நிறையணும். எப்படி அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இப்படி விரியணும். அதுக்கப்புறம் என்ன சரிங்க, இப்படி ஊதணும். அதை விட்டு என்னதுன்னா இப்படி ஊதுனாதான் அந்த அடி வயிற்றுலேருந்து என்ன செய்யும், அந்த கிருமிகள் வெளியில் என்னது வரும். அல்சர் இருந்தால் கூட நல்லா ஹீல் ஆகிறது தெரியும் உங்களுக்கு, நல்ல சில்னஸ் கிடைக்கும். அதை விட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த க்ளோஸ்அப் விளம்பரத்துக்கு வராங்க பாருங்க, அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா என்னது, காற்று தொண்டையிலேருந்து மட்டும்தான் வரும், தொண்டையை வலிக்கும், ஒரு எரிச்சல் வரும். ஓகேவா? அதனால் அப்படி பண்ணாமல் என்ன செய்யணும், ஊதணும். நல்லா புரிஞ்சுங்க. பலூன் ஊதுனா எப்படி வரும், அப்படி வச்சுட்டு அப்படின்னா வாயை குவிச்சு, அதே மாதிரி தான் என்னது இப்படி ஊதணும், வாயை குவிச்சு. ஓகேங்களா? வாயை ஆமாம் குவிச்சு ஊதணும், அப்போ தான் அந்த ஃபோர்ஸாக வரும் அந்த காற்று.
வாயை குவிச்சு ஊதணும்.
ஓகேங்களா? சரி, இப்போ எனக்கு இது வரைக்கும் கொடுத்த நேரம் நிறைவடைஞ்சுது. அடுத்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போது உங்களை பார்ப்போம் அடுத்த நிகழ்வு.
ஊதணும்.
நண்பர்களே, அடுத்தது தலைவர் முன்னுரை. அதை நான் தான் செய்யணும், வேறு ஆள் இல்லை.